பாருங்க மக்களே, நான் வாக்கிங் போகும்போது ஒரு இடத்துல ஒரு 6 சங்குப்பூ செடி இருந்துச்சு. அந்த வீட்டில் குப்பையில் இருந்தது. அவங்க பிடுங்கி போட்டிருப்பாங்க, அந்த விதையிலேருந்து வந்திருக்கும் போல். ஆசை தான் துன்பத்துக்கு காரணம்னு புத்தர் சொன்னார். ஆனால் நம்ம கேட்குறோமா? நம்ம ஆசை எங்கே விடுதா? ஆசை பேராசையாகி அந்த 6 நானே நடணும்னு நினச்சி நட்டேன். இதை பாருங்கள், இது ஒன்று நல்லா வந்துருச்சு. இது ஒன்று இப்படி மேலே ஏறி இதோ வருது பாருங்கள், இது வந்துருச்சு. இது ஒன்று தத்து குத்தலாக இருக்குது, வருமா வராதான்னு தெரியல, அவ்வளோதான். மீதி 3 இதுவும் இறந்து போச்சு. எனிஹாவ் நமக்கு வந்து சங்குப்பூ ரொம்ப நாள் ஆசை. அதான் எப்பயுமே ஒரு பொருள் கிடைக்காதப்ப அது மேலே கிரேவிங் அதிகமாக இருக்கும் நம்மளுக்கு. கிடைச்சதுக்கப்புறம் அடைச்சா இதானா அப்படின்ற மாதிரி ஆகிடும்ல, அந்த மாதிரி தான். அது மாதிரி நம்ம உறவுகளையும் அப்படி தான் நினைக்கிறோம். யாராவது ஒருத்தவங்க தூரத்தில் இருக்கிறப்ப அவங்கள பற்றி நினைக்கிறது, கிட்ட வந்தோடனே அவங்க சலிச்சு போகிறது, அப்படி இல்லாமல் இருக்கணும். அது வந்து இந்த பாருங்கள், இந்த சங்குப்பூ வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது கிடைக்கிற வரைக்கும் அப்படி இருப்பேனா, கடைசி வரைக்கும் அந்த சங்குப்பூ விரும்பணுன்றது எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக சங்குப்பூ மேலே ஒரு ஆனால் பாருங்கள், அந்த இது மணி பிளான்ட்டு இது வந்து பார்த்திங்கனாக்கா, இதை வந்து பார்க்குறதால மட்டும் இல்லை, அது பாருங்கள், அதை பார்த்து நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். இது இது எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சிம்பிளிசிட்டி. சின்னதாக சாதாரணமாக ஒரு இடத்துல வச்சா கூட அதில் இருக்கிற சத்தை வச்சுட்டு அதை வளர்ந்து நல்லா பெருசாக நம்மளுக்கு பரிமளிக்குது இல்லையா? அந்த மாதிரி குணத்தை நம்ம இதுக்கிட்டேருந்து கற்றுக்கணும். சின்ன இடமா இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் சத்து இருந்தாலும் பரவாயில்ல, அழகாக அதுலேருந்து எடுத்துக்கிட்டு பரவி வளர்ந்து அந்த இடத்த இது வந்து காற்றை மாசுபாடு இல்லாமல் செய்து பணம் கொடுக்குது. அதையும் தாண்டி இதை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு அமைதி, ஒரு ஸ்மூத்னஸ்ஸு, ஒரு சூதிங்கு, ஒரு காம்னஸ்ஸு அதெல்லாம் வருது. அப்படி இருக்கப்ப அந்த மணி பிளான்ட்டை வந்து நம்ம அதுக்காகவாது வளர்க்கணுன்றது தான் எனக்கு ஒரு ஆசை. அது மணி கொடுக்குதுன்றது கிடையாது. மணி எப்படி வரும்னா, நம்ம ப்ரெசண்ட்டாக இருந்தால் வேலையில் கவனம் செலுத்துவோம். வேலையில் கவனம் செலுத்தினா நம்ம வேலை நல்லாயிருக்கும். வேலை நல்லா இருந்தால் காசு கிடைக்கும். அதுதான் கான்செப்ட்டு. அது தெரியாமல் நம்ம இதை மணி பிளான்ட்டை மட்டும் கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு காசு வந்து கொட்டுன்னு சொல்லிட்டு பொட்டியை திறந்து வச்சா கொட்டாது. அதனால் இந்த மாதிரி தான் இப்போ மக்களே, இன்னும் கொஞ்ச நாளில் வந்து மணி பிளான்ட்டு இது பாருங்க, எல்லாத்துலேயும் வந்துருச்சு பாருங்க. இன்னும் கூட கட்டிங்ஸ் வைக்க போகிறேன். ஆனால் சீக்கிரமே சங்குப்பூவும் வரும்னு நினைக்கிறேன். வரும் கண்டிப்பாக, நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். பாய், சியோ.